அது மட்டும் இல்லை, உங்களுடைய தெய்வீக ஸ்தானத்தில் கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள் அல்லது ட்ரை பண்ணுங்கள். ஒரு லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக டிக்கெட் புக் பண்ணணும், ரிசர்வேஷன் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக புக் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு எதுவும் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த துறைகளில் வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு இந்த வாரம் ஃபேவரபுளாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் அதுவும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறையா இருக்குது. ஃபினான்ஷியலாக பெரிய ஸ்ட்ரகிள் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைய இருக்குது. லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கும் பட்சத்தில் இந்த வாரம் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய சர்ச் பண்ணுவீங்க. பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே படிப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் நல்லா இருக்குது, வேலையில் முன்னேற்றங்கள் உண்டு, சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. அவர்களால் நற்பலன்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி பிரயோஜனமாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகருடைய வழிபாடும், எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் கருடாழ்வாருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும்.